அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவை தேர்தல் முடிவுகள் 2024 படி தமிழகத்தில் மீண்டும் ஆட்சி ஆளப்போவது யார், இந்தியாவில் மீண்டும் ஆட்சி ஆளப்போவது யார் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நிலவரப்படி மீண்டும் தமிழகத்தில் மொத்தமாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி 40 தொகுதிகளில் மீண்டும் 39 தொகுதிகளில் திமுக கட்சியினர் முன்னிலையில் வகித்துள்ளனர். ஆனால் ஒரு கட்சி மட்டும், பாஜக கட்சியினர் மட்டும் ஒரு தொகுதியில் பெற்று முன்னிலையில் வகிப்பதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் மீண்டும் மற்ற அனைத்து கட்சிகளும் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை மற்றும் முன்னிலையில் இருப்பது இல்லை என தற்போது அப்பட்டமாக தெரிகிறது. ஆனால் இந்தியா முழுவதும் பார்க்கும்போது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். தற்போது நிலவரப்படி மீண்டும் இந்தியா முழுவதும் பார்க்கும்போது பிஜேபி கட்சியினர் 230 தொகுதியில் தனித்து முன்னிலை வகிப்பதாக அறிவிக்கப்பட்டனர். 6 இடங்களில் மீண்டும் பாஜக, அதாவது பிஜேபி கட்சியினர் 6 இடங்களில் மீண்டும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். ஐஎன்சி காங்கிரஸ் கட்சி ஒரு இடங்களில் மீண்டும் வெற்றி பெற்றதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.